இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாங்க. சுட சுட சாதம், முட்டை ஆம்லெட் செஞ்சுருக்கேன், வாழைக்காய் வறுவல், கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் போட்டு சாம்பார். இன்றைக்கி தாங்க ஸ்பெஷல். சாப்பிடலாமா?
சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கா? வாழைக்காய் வறுவல்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
முட்டையும் நல்லா இருக்கு.
சரிங்கம்மா, நல்லா சாப்பிடுங்க.
எல்லாமே நல்லா இருக்கு. நான் சாப்பிட்றேன், நீங்களும் சாப்பிடுங்க.
நாங்களும் சாப்பிட போகிறோம்.
பாய்.
பாய்.